பல இடங்களிலே பிரபல சுவிசேஷகர்கள் சொல்லுகிற பல விஷயங்கள் சுவிசேஷத்திலேயே சேர்த்தி ஆகாது. அதாவது இயேசு நல்லவர், இயேசு உங்களை விடுவிக்கிறார், இயேசு உங்கள் கண்ணீரை துடைப்பார், அவர் மனதுருக்கம் உள்ளவர், அவர் உங்கள் கடன் பிரச்சனையை மாற்றுவார், இன்றைக்கு உங்களுக்கு விடுதலையை கொடுப்பார், இயேசுவை உங்களுடைய குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளுங்க, இயேசு உங்களுடைய வியாதியை போக்குவார், பில்லிசூனிய கட்டுகளிலிருந்து உங்களை விடுதலையாக்குவார், உங்களை பல மடங்கு ஆசீர்வதிக்க போகிறார், நீங்க நூறத்தனையாக பெருகுவீங்க அப்படின்னு ஜனங்களை ஆறுதல் படுத்துகிற மாதிரியான விஷயங்களோ, ஜனங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய காரியங்களோ, ஜனங்களை உற்சாகப்படுத்துகிற இந்த மாதிரியான வாய்மொழிகளோ உண்மையிலேயே சுவிசேஷம் கிடையாது. இவைகள் எவ்வளவுதான் அவர்களை ஆறுதல் படுத்துகிறது போல தோற்றத்தை உண்டாக்கினாலும், அவர்களை உற்சாகப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியாக யோசிக்க தூண்டினாலும், அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சாலுமே கூட இவைகள் உண்மையிலேயே சுவிசேஷம் கிடையாது. இவைகள் ஒருபோதும் ஜனங்களை தேவனிடத்திலே கொண்டு போய் சேர்க்காது.